அனைவருக்கும் வணக்கம். நிறைய பேருக்கு வந்து குறட்டை, நைட்டு வந்து தூங்கும் போதும் சரி பகல்லையும் சரி அதிகமான குறட்டை வந்து நம்மளுக்கு இருந்துகிட்டே இருக்கும் மேம் அப்படின்ற மாதிரி நிறைய பேர் ஃபீல் பண்ணியிருக்கீங்க. ஸோ அதுக்கு முக்கியமான காரணம் என்னன்னு கேட்டிங்கன்னா, நம்ம பஞ்சபூத சக்தியில காற்று சக்தி வந்து நம்மளுக்கு கம்மியாக இருக்குது அப்படின்றது தான். ஸோ பார்த்தீங்கன்னா தூங்கும்போது பார்த்தீங்கன்னா ஒரு பத்துக்கு பத்து ரூமில் நல்லா வந்து டோரெல்லாம் வந்து க்ளோஸ் பண்ணிட்டு தூங்குவாங்க. அதே மாதிரி பெட்ஷீட்டை வந்து ஃபுல்லாக வந்து உடம்பு ஃபுல்லாக போத்திட்டு தூங்குறது. ஸோ இந்த மாதிரி தூங்கும்போது நம்ம உடம்புக்கு தேவையான காற்று சக்தி குறையும் போது ஆட்டோமேட்டிக்காக என்ன ஆகுது, குறட்டை அப்படின்ற ஒரு விஷயம் வந்து நம்மளுக்கு வருது. இதுக்கு வந்து அக்குபஞ்சர்ல என்ன பண்ணுவாங்கன்னா, ஸோ நம்ம பஞ்சபூத புள்ளியில நுரையீரலுக்குரிய புள்ளிகளை வந்து ஸ்டிமுலேட் பண்ணி என்ன பண்ணுவாங்க அப்படின்னா, அதோட அந்த குறட்டை அப்படின்ற ஒரு விஷயத்த வந்து நம்ம என்ன பண்ணலாம், கம்மி பண்ணிக்கலாம். காத்தோட்டமாக வந்து தூங்கி பழகுங்க. ஸோ அதுலேருந்து கம்மி கம்மியாக வந்து குறட்டை அப்படின்ற ஒரு விஷயத்துலேருந்து பின்னாடி வரலாம். Thank you.